அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூன்றாவது சட்டத்துறை மாநாடு 2025 சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு திருச்சி சிவா அவர்கள் தன்னுடைய உரையை நிகழ்த்தினார்கள். அந்த மாநாட்டில் பேசியிருக்கின்ற அனைவரும் மிக சிறப்பாகவும் சட்டத்தை பற்றியும் அதன் தொன்மையை பற்றியும் அதனால் ஏற்படும் நன்மையை பற்றியும் மிக தெளிவாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் நீண்ட நெடிய அனுபவம் மிக்க தலை சிறந்த பேச்சாளர்களில் ஒருவராக கருதப்படும் அண்ணன் திருச்சி சிவா அவர்களுடைய இன்றைய பேச்சு, அதிலும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியல் சட்டம் எழுதிய அந்த அரும் பணியை, அதன் உருவாக்கம் எத்தகையது, எப்படிப்பட்டது, எங்கிருந்தெல்லாம் அரசியல் நுணுக்கங்கள் எடுக்கப்பட்டு நம்முடைய அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது, அத்தனை நாடுகளின் அரசியல் சட்டத்தை படித்த, தெளிந்த, புரிந்த, ஆய்வுகள் பல செய்த ஒரு அறிஞரால் மட்டுமே எதை எங்கிருந்து எடுக்க வேண்டும் என்று அறிந்து புரிந்து தன்னுடைய நாட்டிற்கு பயன்படுத்த வேண்டும் என்ற நல்லறிவினை சொல்வதற்கு பதிலாக பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் கொச்சைப்படுத்துவது போல இந்நாட்டின் தொன்மை அதில் இல்லை, ஆனால் பல நாடுகளில் இருக்கின்ற சட்டத்தின் மேன்மைகள் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றன என்பது போலவும், எந்தெந்த நாடுகளில் எவையவைகள் தொகுக்கப்பட்டு இந்திய அரசியல் சட்டத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பது போலவும், அதைவிட மிக மோசமாக 1935இல் இந்தியாவில் புறக்கணிக்கப்பட்ட அரசியல் சட்டத்தை பெரும்பான்மை விழுக்காடுகள் அண்ணல் அம்பேத்கர் பயன்படுத்தி இருக்கின்றார் என்பது போன்று சொல்லுகின்ற பொழுது ஒரு நகைப்புடனும் தேவையற்ற வகையிலும் அவர் வெளிப்படுத்திக் கொண்டிருந்த பொழுதே அம்மாநாட்டில் சட்டம் படித்த கலந்து கொண்ட அனைவரும் சிறு சிறு முனகலுக்கும் நெருடலுக்கும் ஆளான முடிந்ததை காண முடிந்தது. இதனை புரிந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் சுதாரித்துக் கொண்டு, இப்படி சலசலப்பு ஏற்பட்டால் நான் எப்படி பேசுவது, எனக்கு கொஞ்சம் அட்டென்ஷன் தேவை என்று வேண்டுகோள் வைக்கிறார். இப்பொழுது அண்ணன் திருச்சி சிவா அவர்களுக்கு புரிந்திருக்கும். பேசுபவர் தன் கட்சிக்காரராக இருந்தாலும் கூட அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திறமையை சோதிக்கின்ற பொழுது அனைத்து நல்ல உள்ளங்களும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்பது அந்த மாநாடு விளக்கி காட்டியிருக்கிறது. திருச்சி சிவா அவர்களுக்கு இந்த குழப்ப நிலை ஏன் ஏற்பட்டது என்பது தெரியவில்லை. அவர் பேசியிருக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் சட்டம் பயில்வதற்காக நுழைகின்ற முதலாண்டு மாணவனுக்கு முன்னுரையிலேயே தெரிந்துவிடும். இன்று இவர் பேசிக் கொண்டிருக்கின்ற பாராளுமன்றத்தில் அவருக்கு 10 நிமிடம் 20 நிமிடங்கள் கொடுக்கப்பட்டாலே அதிகம். அப்படிப்பட்ட பாராளுமன்றத்தில் ஒரு நாடு இயங்குவதற்கான அரசியல் சட்டத்தை 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக விளக்கம் அளித்தவர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை ஏன் மறந்து பேசுகிறார் என்பது தெரியவில்லை. இவருக்கு அரசியல் தெரிவதற்கு முன்பாகவே அரசியல் தெரிந்த இவருடைய மூத்த தலைவர்களும் இந்திய தேசியத்தினுடைய மூத்த தலைவர்களும் இருந்த அமர்ந்த பாராளுமன்றம் அது. இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற நுனிப்புல் மேயும் அரசியல் கத்துக்குட்டிகள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கேள்வி கேட்கவில்லை. இந்தியாவில் அரசியல் தெரிந்த தெளிந்த அத்தனை அரசியல் தலைவர்களும் அமர்ந்திருந்த பாராளுமன்றம் அது. இவரை போன்று 1000 மடங்கு அறிவு பெற்றவர்கள் அவர்கள். பல நூறு நாடுகளை தெரிந்தவர்கள், பல்வேறு மதங்களையும் மார்க்கங்களையும் புரிந்தவர்கள், பன்மொழியில் புலமை பெற்றவர்கள். அத்தனை பேரும் 2 ஆண்டுகளுக்கு மேலாக கேட்ட கேள்விகளுக்கு பதில் கூறிய பிறகுதான் இந்த நாட்டின் அரசியல் சட்டம் பாராளுமன்றத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மேதையின் உழைப்பை பாராட்டுகின்ற ஒரு கட்சியில் இருந்து கொண்டு, அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கொண்டாடுகின்ற ஒரு கட்சியில் இருந்து கொண்டு, அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அறிவும் திறமையையும் சோதிக்கின்ற இடத்தில் இவர் இருப்பது போல தன்னை காட்டிக்கொள்வது மிக மிக கேவலமான ஒன்று. அம்மாநாடே சலசலப்பை காட்டி அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்ததை புரிந்து கொள்கிறோம். அந்த சலசலப்பை ஏற்படுத்தி அண்ணல் அம்பேத்கர் அவரை பற்றிய இவருடைய கருத்தியலை மாற்றி அந்த மாநாட்டின் உறுப்பினர்களை வெகுவாக பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் தன் நிலையை மறந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் செயல்பாடுகளை கட் அண்ட் பேஸ்ட் என்று சொல்லியதோடு மட்டுமில்லாமல் அதனை தொடர முடியாமல் தத்தளித்த பாராளுமன்ற உறுப்பினர் சிவா அவர்களை அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் பாசறைக்காக A.N. லெமூரியர் வன்மையாக கண்டிக்கிறேன். இன்று நம் அனைவருக்கும் ஒரு பொது எதிரி சமதர்மத்துக்கு எதிராக சனாதனத்தை முன்னிறுத்தும் மனுதர்மவாதிகளை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலையில் மனு தர்மத்தை எதிர்த்து மானுடத்தை காப்பாற்றிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை போற்றி அவருடைய வழிகாட்டுதலோடு கைகோர்த்து நடக்க வேண்டியவர்கள் இப்படி தடம் மாறலாமா என்ற கேள்வியை முன்வைக்கிறேன். நட்புணர்வோடு உங்களோடு கைகோர்த்து நிற்கிறோம். ஆனால் எங்களுடைய கர்த்தா, எங்கள் ஒட்டுமொத்த மேன்மைக்கும் காரணமான, எங்களுடைய உயர் நிலைக்கு காரணமான புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை மட்டும் யார் சீண்டினாலும் அதை நாங்கள் வன்மையாக கண்டிப்போம். இங்கே நாங்கள் என்பது பாபா சாஹிப் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டவர்கள், பொது உடைமைவாதிகள், பகுத்தறிவாளர்கள், சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய அனைத்து சக்திகளும். ஒரு தனி மனிதரின் தவறான வார்த்தைகளால் ஒரு மாநாட்டின் திடகாத்திரமான செயலை சந்தேகிக்க நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் இந்த நிலை நீடிக்கக்கூடாது என்றும் அந்த மாநாட்டை நடத்தியவர்களிடத்திலும் கழகத்தின் தலைமையிடத்திலும் அன்பான வேண்டுகோளை முன்வைக்கிறேன். இப்படிக்கு அபயம் A.N. லெமூரியர். ஜெய்பீம். வணக்கம்.